ஒரு கணத்தை எடுத்துட்டோம்னா எவ்வளவு ஜலம் இருக்கும். ஆனா இனி இருக்கக்கூடியதான கூட்டம் ஒண்ணுத்துக்கு கூட புத்தி இல்ல. எல்லாம் முதல்ல வீடை வாங்கின உடனே ஒரு பிளாட்காரன் வாங்குறான், முதல்ல அந்த டெப்ரி எல்லாம் எடுத்து அந்த செங்கல் கல் எல்லாத்தையும் வச்சு அதை தூத்து போயிடுறோம். சம இத கிணத்தை தூத்துடுறோம். ஜலத்தினுடையதான ஜலம் வந்து வருண தேவத்தை, க்ருஹம்ங்கிறது பூமா மா தேவி. பின்ன அவளுக்கு வேண்டியதான அளவுக்கு நாம அவசியமானதான ஒரு ரட்சணத்தை நாம பண்ணாம இருந்தா பின்ன அவ எப்படி நம்மளை ரட்சிப்பா? தர்மோ ரக்ஷதி ரக்ஷிதா மாதிரிதான் நமக்கு என்ன யாதிருஷி பாவனா எஸ்ய சித்திர் பவதி தாதிருஷி, நமக்கு என்ன மாதிரியான பாவனை இருக்கோ அந்த மாதிரி தான் காரியம் கிடைக்கும். பெரிய வாழ்லாம் இருக்கிற வரைக்கும் ஜலத்தை ஜலத்துக்கு ரொம்பவும் பஞ்சம் ஏற்பட்டிருக்கோ? ஏற்பட்டதே கிடையாது. ஸ்ரீரங்கத்துல எல்லாம் அடியவங்க சின்ன பசங்களா இருக்கிற வரைக்கும் அத்தனை பேர் கார்த்தால நாலு மணிக்கு ஆரம்பிச்சானா நாலு மணியில இருந்து ஏழரை மணிக்குள்ள எல்லா பிராமணரும், அதாவது லௌகிக்கணும் அலௌகிக்கணும் எல்லாரும் வந்து ஸ்ரீரங்கத்துல கொள்ளிடத்துல வந்து தீர்த்தமாடுவா. அவ ஆத்துல இருந்து அதுக்கு வரத்துக்கே ஒரு பதினஞ்சு இருபது நிமிஷம் அப்படி ஆகும். எத்தனை அவகாசம் தான் ஆகட்டுமே, அன்னைக்கு அவகாசம் லேட்டா எழுந்துட்டோம் அப்படிங்கறதுனால இந்த ஆத்துல பாத்ரூம்ல குளிக்கிறதுங்கிற பேச்சே கிடையாது, குழாயே கிடையாது, குழாயே கிடையாது அன்னைக்குலாம். அப்போ என்ன பண்றா, இத்தனை பேர் நம்மளை நம்பி வரான்னு அந்த காவேரி மாதா அத்தனை பேருக்காகவும் ஜலம் ஓடிட்டு தான் இருந்தாள்.